வாங்க, அகத்தியரை பார்த்தா ஆனந்த வெள்ளத்துல கூத்தாடும்.
ஆனந்தத்தின் எல்லைக்கு அளவில்லை. நீராற்றல் தவழும் அற்புதமான திருச்சி மாநகரில் எறும்பீசன் துணையோடு ஆற்றல் கொண்டு பஞ்சபூதங்களில் ஓர் தலமான நீர் ஆற்றல் அமர்ந்த அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்த அத்தலமதில் நல்நிலையாய் பிரபஞ்ச மகாசபையினுடைய உயர் முதல் நிலை முதல் கிளை சபை கண்ட நிர்வாக காரிய தரிசியினுடைய அற்புதமான ஆற்றலோடு இணைந்து நிற்கும் சீடர்களில் ஒன்றாக சீடரின் தம்பதியராக வந்தமர்ந்து நல் ஆசிகள் பெற்று வலம் வரும் சீடரை அகத்தியர் நல்லாசி வழங்குகின்றோம். நீர் உரைக்க நா தழும்பாது கண்களில் நீர் எழாது உரைக்க அகத்தியம்.
இங்க வந்தா என்ன என்ன உணர்வு வருது? தாய் வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு, அண்ணன் வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு எல்லா
நான் வந்து அப்பா சிவமகா வாலை சித்தரை அப்பா அம்மாவா பாக்குறேன், சகோதரரை பாக்குறேன், ஃப்ரெண்டா பாக்குறேன், எல்லாமே அவர் தான் எனக்கு.
பரசுராமண்ணா. அவர் எங்க?
வேற இது நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னோட பிரச்சனைக்காக தான் நாங்கள் அங்கே வந்தோம். அந்த ஒரு இது சரியான போதும் அப்படின்னு மட்டும்தான் நான் நினைச்சு வந்தேன். அதுக்கப்புறம் எதுவும் வேணாம், அப்பா இருந்தால் போதும், அகத்திய பெருமான் இருந்தால் போதும், வேற எதுவும் எனக்கு வேணாம், அது மட்டும்தான் மட்டும்தான் வந்தா போதும். அந்த சந்தோஷம் அந்த சிரிப்பு எல்லாம் எங்க இருந்து வருது எனக்கே நார்மலா தான் இருப்பேன், ஆனா பார்த்து சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பேன். அது எப்படின்னு எனக்கே தெரியல.
ஆனந்தத்தின் எல்லைக்கு அழைத்து செல்லும் பிரபஞ்ச மகாசபை ஆனந்தம் என்று எதிலிருந்து பெறப்படுகின்றது என்னும் நிலைதனையும் சுட்டிக்காட்டும் சபை. அவ் ஆனந்தம் நிறைவடைவதில் கிடைக்கின்றது. அத்தகைய மன நிறைவுதனை அடைய வைக்கும் சபை. அடைய எத்தனிக்கின்ற மானிடர்கள் சீடர்களாக வந்து அமர்கின்ற பொழுது அந்நிலையை உணர்த்தும் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு என் நிலையிலும் ஒரு நிறைவடைகின்ற தம்பதியர்கள் அவ் இல்லம் சிறக்கும். இல்லறம் சிறக்கின்ற பொழுது அதுவே உயர்நிலை துறவரம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காவி நிற உடை உடுத்துவது பிரபஞ்ச மகாசபையின் ஒரு தோற்றத்திற்காக என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருக்கும் வாலை சித்தனுக்குள் இருக்கும் கணங்கள் எல்லாம் திருப்திப்பட வேண்டும் என்பதற்காக இவ்வுடைகள் ஒரு நிலை. எவ்வுடை அணிந்த பொழுதும் உள்ளுக்குள் இல்லறம் நல்லறமாக சிறக்கின்ற பொழுது அதுவே துறவரம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோகத்தை ஒரு கரத்திலும் பரலோகம் அதை ஒரு கரத்திலும் இணைத்து பணியாற்றுகின்ற பொழுது வலம் வருகின்ற பொழுது உண்மைகளை உணர்கின்றார்கள் சீடர்கள் என்று அகத்தியன் உரைத்து நல்லாசிகள் வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
ஐயா, அதே மாதிரி நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து இது வரைக்கும் நடந்த இதை வந்து அவங்க சொல்லணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. நாளைக்கு காலையில் வந்து
சொன்ன வாய் வராது, வார்த்தை வராது, சிரிப்பு மட்டும்தான் வரும்.
வந்து நாங்கள்
அந்த சந்தோஷம் என்ன சாமி, நான் சொல்றேன், எந்த இடத்துலயும் இந்த சந்தோஷம் அந்த மனசு நிறைஞ்சிருக்கு.
இரு கால்களும் ஒரு இடத்தில் நிலை கொண்டு நிற்காது. அகத்தியனை கண்டவுடன், சித்தனை கண்டவுடன், இச்சபைக்கு வந்தவுடன், இச்சபை ஆளும் ஆசானை அவர்கள் இல்லத்தில் கண்டவுடன், சிவ கிளை சபையில் கண்டவுடன்.
எனக்கு அப்படியே உடம்புல படபட நான் நின்று பேச முடியும்.
சாப்பிடாதவங்க யாராச்சும் இருந்தா போய் சாப்பிட்டுக்கிடலாம். ஏன்னா
அபிடேக நிகழ்வுகள் தொடங்கட்டும்.
சாப்பிடாதவங்க இங்க இருந்தா போய் சாப்பிட்டு, சாப்பிடாதவங்க இருந்தா போய் சாப்பிட்டுக்கோங்க, சாப்பிட்டுக்கோங்க. ஆ? ஆ, அவங்க போய் சாப்பிட்டுக்கோங்க.
இப்போ வந்தாங்கல்ல, போங்க சாப்பிடுங்க. எங்க சாப்பிட்டீங்க?
லைட்டா போய் சாப்பிட்டு.
போங்க போங்க போங்க.
உணவருந்த கூறுவது எதற்காகவெனில், இரவு பெருவிழாவினுடைய ஆற்றல் அனைத்தும் அத்தகைய உணவில் நவபாஷான நிலையாக கலந்திருக்கின்றது. ஒவ்வொருவருடைய வினையும் பிணியும் அவரவர்கள் இடர் இன்னலும் தீர்வதற்குரிய அற்புதமான அருமருந்து இச்சிவராத்திரி பெருவிழாவில் இருக்கும் இச்சபையில் வழங்கப்படுகின்றது.
ஓம் அகதி.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக உண்டு செல்கையில் சித்தனுடைய ஆற்றலோடு பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆற்றலை பெற்றுச் செல்கின்றீர்கள் என்று
ஓம் அகதி.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்க சாப்பிட்டாலே நோயெல்லாம் போகும். நவபாசான நிலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா மருந்து வாசனை வந்து எல்லாருக்கும் வந்துகிட்டு இருக்கு. டீப்பா உணர்ந்து வாருங்க, எல்லாருக்கும் தெரியும். இங்க 11 நாள் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி 11 நாளா இங்க எல்லா பூரா அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. நாங்க இருக்கிற இடங்கள்ல பூரா அந்த மருந்து நவபாசான மனம்.
அப்படியா?
எப்பவும் அது இப்ப கூட அடிக்கும். சொன்ன உடனே வந்து எல்லா இடங்களையும் அது நிறைஞ்சு இன்னைக்கு இந்த ஊர் உள்ள அடிக்க போகுது. எங்க கையை தொட்டாலும் சரி, எதை தொட்டாலும் சரி, அந்த நவபாசான வாடம் தொட்டான்னா அந்த வாடை தான் வருது. எங்க இருந்து வந்தாலும் எங்க இருந்து வருதுன்னு தெரியல. அகத்திய பெருமானுக்கு தான் தெரியும்.
நெய் வாசமும் அப்படியே வந்துட்டே இருக்கு.
ஆ?
நெய் வாசமும்
சரி சரி.
ஜவ்வாது வாசனை வருதுங்கய்யா.
அது எல்லாம் பூஜை கணங்களோட அங்கங்க இருந்து எல்லா லோகங்கள்லையும் இருந்து வரும். இங்க இங்கே நம்ம என்ன நெய் டால்டா வாங்கி ஊற்றினாலும் அது உயர்வான கோல இருந்து எடுக்கப்பட்ட நெய் வாசனை தான் இங்கே வரும். எல்லா லோகங்கள்லையும் இருக்கக்கூடிய மணங்கள் இங்கே வரும். சந்தனமெல்லாம் இங்கே அடிக்கிற சந்தனத்தையெல்லாம் நம்ம வாழ்க்கையில பார்த்துக்கவே முடியாது. அதே மாதிரி அத்தனை போனது எல்லாமே உயர்வா வரும். பன்னீர் எல்லாமே உயர்வா.
உரைத்தவாறு கோமாதா புனர் ஜென்மம் எடுக்கும் கோமாதா பூஜைக்கு அத்துணை கணங்களும் வந்து அமர்ந்து அருளாற்றல் வழங்க வேண்டும் என்பது சிவபெருமானுடைய கட்டளை என்பதால் அத்துணை கணங்களும் வருகின்ற பொழுது கந்தர்வர்களும் ரிஷிகளும் தேவர்களும் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எல்லாம் ஒன்றாக வந்து அமர்கின்ற பொழுது அவரவர்கள் உடலில் பூசி இருக்கக்கூடிய நறுமண திரவியங்கள் 14 லோகங்களிலும் இருந்து வருகின்ற நறுமணங்களை காண்கின்ற நிலை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அறுபடை திருமுருகன் ஆற்றலை ஒன்றாக இணைத்த ஒரு முருகன் தவம் காண்கின்ற பொழுது போகமுனிவன் அமர்ந்து உருவாக்கிய அற்புதமான அத்தகைய திருமுருக பெருமானுடைய ஆற்றலும் கலந்திருக்கும் சபை என்பதால் நவபாஷான மூலிகை நறுமணமும் அவரவர்கள் நாசிகளில் வந்தடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தா எடுங்க. ஒரு பக்கம் நகர்த்தி வச்சிருங்க போதும்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிலையை தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக சபை நாடி பயணம் செய்கின்ற பொழுது, சபையோடு தொடர்பிலிருந்து பயணம் செய்கின்ற பொழுது உண்மையான ஞானம் எவ்விடத்தில் கற்றுக் கொடுக்கின்றார்கள்? உண்மையான ஞான சபை ஆன்ம ஈக சபை, ஆன்மாவிற்குள் நல் ஈகை குணத்தை கற்றுக் கொடுக்கும் ஆன்மீக சபை எதுவென்று உணர்கின்ற பொழுது இத்தகைய சபையினுடைய ஆற்றலை உணர்ந்து கொள்வீர்கள் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. சாமி, காணொலியை பற்றி ஒன்று சொல்லுவாங்க சின்னதாக ஒன்று.
காணொலியா?
இப்போ சபையை பற்றி நம்ம இப்போ ஆள் நம்ம வந்து தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி சபையை நாடி வர சொல்லணுங்களா சாமி?
கூட்டு போங்க.
அதுக்காண்டி இந்த பிரபஞ்ச பணிக்காண்டி நம்ம செயல்படணுங்களா சாமி? அப்படி சொல்லும்போது இப்போ அவங்க சொன்னாங்க, நிறைய பேர் வசைப்பாடுவாங்க, பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க, இதை ரொம்ப நம்புறாங்க அப்படிலாம் எல்லாருக்கிட்டையும் இந்த நிகழ்வு நடந்திருக்கும். அப்போ எனக்குள்ளேயும் அப்படி நடந்துச்சு. எனக்கு முதல்ல ஆகமமே என்ன சொன்னாங்கன்னா, நீ முருகரை கும்பிடுற, நீ முதல்ல 6 சீடனை கூட்டு வரணுங்க, சேனாதிபதியில சேர்க்கணும்னு சொல்லி ஆகமம் வந்துச்சு.
ம்
நான் நிறைய பேர்ட்ட சொன்னேன், யாருமே நம்பலை, எல்லாரும் சிரிச்சாங்க. உங்ககிட்டயே ஃபோன் பண்ணி சொன்னேன், எங்களுக்கும் அதே பணி தான் கொடுத்துருக்காங்க, உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ சொல்லிக்கிட்டே இருக்கிறது அவன் பணி, வர்றது வராது அவங்களோட கர்ம வினைன்னு சொல்லி சொல்லிட்டீங்க.
ம் ம் ம்
அப்போ ஒரு காணொலியும் வந்துச்சு. சத்சங்கத்துலயும் நான் எல்லா சத்சங்க வீடியோ பார்க்கும்போதும் நம்மளுக்குள்ள ஒரு புரிதலும் பக்குவமும் இப்போ ஏற்படுது.
ம்
அப்போ ஒரு காணொலி, சின்ன காணொலி பார்த்தேன். சிவபெருமான்கிட்ட வந்து ஒரு சீடன் வந்து அவர் வந்து எனக்கு ஒரு வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன வரம்னு கேட்டப்போ, எல்லாரையும் யாருமே என்னை வெறுக்கக்கூடாது, எல்லாரையும் நம்பணும், எல்லாரையும் நேசிக்கணும்னு சொல்லி கேட்டதா சொன்னாங்க. அதுக்கு சிவபெருமான் சொன்னாரு, மானிடனே சீடனே, நீ வந்து இந்த பூலோகத்துல எனக்கே இன்னும் அந்த வரம் கிடைக்கல, ஆனா நான் அந்த பணியை நான் செய்யாம இருக்கேனா, அதேதான் நீனும் அந்த பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், உன் பணியை நீ செய், என் பணியை நான் செய்யறேன்.
அவ்வாறு அகத்தியன் உமக்கு வழங்கிய ஆகமம் என்பது 6 சீடர்களின் செவிகளில் இதனை உரைத்து நீர் அழைத்து வர வேண்டும் என்பது ஆகமம் என்று அகத்தியன் உரைத்தோம். நீர் அழைத்து வரவில்லை யாதெனினும் நீர் உமது நாவிலிருந்து பிரபஞ்ச மகாசபை பற்றிய புகழ்தனை உரைக்கின்றீரே, அவ்வுரையின் மூலமாக அவ்வாகமத்தை அகத்தியன் நிறைவேற்றுகின்றோம் என்று அகத்தியன் உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்காகவே அகத்தியன் அவ்வாகமத்தினை வழங்கினோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நீர் 6 அல்ல, இரு சீடனிடம் 3 சீடனிடம் சபை பற்றிய நிலையை உரைக்கின்ற பொழுது உன் நாவில் சபையினுடைய உண்மை நிலையை நீர் உணர்ந்து உரைக்கின்ற பொழுது உமக்குள் அத்துணை நிலைகளும் சபை நிலைகள் புகுந்திருக்கின்றன. சரணாகதி என்னும் நிலையை எட்டிவிட்டாய் என்பதற்காகவே அகத்தியன் ஆகமத்தினை உரைத்தோம். வழங்குகின்ற ஆகமம் முழுவதும் அந்நிலைக்காகவே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
48 நாட்கள் 96 நாட்கள் என்று அகத்தியன் கெடு விதித்து அனுப்புகின்றோமே, அது எதற்காகவெனில் பிரபஞ்ச மகா சபையினுடைய நினைவு அகன்றுவிடக் கூடாது என்பதற்காக அகத்தியன் உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய.
சிவமகா வாலைச்சித்த நாமத்தினையும் சபை நாமத்தினையும் அச்சீடன் மானிடன் தொடர்பாளன் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக அதனை உரைக்கின்றோம்.
இப்போதும் அவங்க வசை பாடிட்டு தான் இருக்காங்க. நான் சொல்வதை நிறுத்தலை, நான் பக்குவம் அடைஞ்சிட்டேன். அதனால நாளைக்கு, இன்னைக்கு நம்ம விதையா இருக்கோம், நாளைக்கு மரமா ஆயிட்டா மழைக்கும் வெயிலுக்கும் நம்ம நல்லா தான் வந்து நிக்க போறாங்க. அன்னைக்கு வந்து சேருன்னு சொல்ல தான் போறோம். அப்போ அதான் விஷயம், நம்ம பக்குவப்பட்டாச்சு.
இவன் காணாத இடர்களா?
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
இவன் காணாத இடர்களா, இன்னல்களா, வசை பாடாத நிலை எங்கும் உண்டா? ஏன் இச்சபை நாடி வருகின்ற சீடர்களைக் கண்டு வசை பாடாத நிலை எங்கும் உண்டோ? கேலிகளும் ஏச்சுக்களும் பேச்சுக்களும் அவர்கள் மேல் குற்றச்சாட்டுகளும் வந்து அவர்களை அறியாது என்ன செய்கின்றோம் என்று கூட அறியாது குற்றச்சாட்டுகளை சபை உள்வந்து சித்தனிடம் சீடன் பற்றி, சீடனிடம் சித்தன் பற்றியும் உரைப்பார்கள். அவ்வாறெல்லாம் உரைத்த நிலைகளை எல்லாம் தாண்டி அமர்ந்து அற்புதமான பயணத்திற்கு கிடைத்த ஆற்றல் பெற்ற அருட்பேழை இப்பேழை, ஆதி கைலாய சிவசூட்சம பேழை. இப்பேழை எவருக்கு எங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது? எவருக்கும் வழங்கப்படவில்லை. ஏன்? கொடிமரத்தின் அடியில் தவம் இருக்கின்றானே தேவேந்திரன், அவனுக்கு கூட இத்தகைய சூட்சம நூல் வழங்கப்படவில்லை. ஈரேழு 14 லோகங்களில் எந்த இறையாற்றலுக்கும் இந்நூல் வழங்கப்படவில்லை. எவனையாவது இப்பூ உலகில் யாம் உரைக்கின்றோம் அகத்தியன், இது போன்று எதனையும் கற்காது, காகித நிலை இல்லாது, எழுதுகோல் இல்லாது உரைக்க கூறும் பாருங்கள். இந்நிலையிலிருந்து அதிகாலை 6 சூரிய உதயம் காண்கின்ற வரை அகத்தியன் உரையாடி கொண்டிருப்பான். இவனுக்குள்ளிருந்து அகத்தியன் உரையாடி கொண்டிருப்பான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
குரலில் ஒரு தளர்வு ஏற்பட்டிருப்பதை கண்டிருக்கின்றீர்களா?
இல்லை.
காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை சற்சங்க நிகழ்வு எங்கும் ஆங்காங்கு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம்.
இல்லையா?
தென்காசி தலமதிலும் ஆங்காங்கு அமைக்கப்பெற்ற கிளை சபைகளிலும் சித்தன் நாவிலும் சீடன் நாவிற்குள்ளும் ஏதாவது தளர்வுகள் கண்டதுண்டா?
இல்லை.
உரைக்க இயலுமோ? இதுபோல் இதுவே அருள் பரிசென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கடந்து வந்த பாதைகளை காணாது யாம் நோக்கிச் செல்கின்ற அத்தகைய எல்லையை மட்டும் கண்களில் வைத்து செல்கின்ற பொழுது எல்லை யார்? அந்த பிரம்மாண்ட நாயகனே எல்லை. அவன் அழைத்துச் செல்கின்றான், கரம் பிடித்து தோளில் வைத்து சிரசில் வைத்து அழைத்துச் செல்கின்றான். கண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு சீடனும் சித்தனை சிவம் அழைத்துச் செல்வதை, சிவத்தோடு சித்தன் சீடர்களை அழைத்துச் செல்வதை கண்டிருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே நிதர்சனம், நித்தியம், சத்தியம், ஞானம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஊற்றுபவன் கூட்டட்டும், போற்றுபவன் போற்றட்டும், வசை பாடுபவன் வசை பாடட்டும். பயணம் எது என்று செல்கின்ற பொழுது உமது கரம் பிடித்து செல்பவன் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் வாழும் குரு என்ற ஒற்றை நிலைதனை கரம் பிடித்து செல்க என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.